शरीरं सुरूपं यथा वा कलत्रं यशश्चारुचित्रं धनं मेरुतुल्यं गुरोरङ्घ्रिपद्मे मनश्चेन्न लग्नं ततः किं ततः किं ततः किं ततः किं कलत्रं धनं पुत्रपौत्रादि सर्वं गृहं बान्धवा सर्वमेतद्धि जातं गुरोरङ्घ्रिपद्मे मनश्चेन्न लग्नं ततः किं ततः किं ततः किं ततः किम्।
மடியில் வச்சா இல்லை ஓன்னு அழகணும், இல்லைன்னா தூங்கிக்கணும். மடி என்ன அப்படின்னு நினச்சிட்டாங்க நிறைய பேர். குருவின் மடியில் என்ன என்னன்னா முழிச்சுக்கணும். எப்பவுமே முழிக்கல, அந்த மாதிரி முழி முழிக்கணும். தாய் மடியிலன்னா தூங்கிக்கிறது தானே. ம் இது முழிக்கிறதுக்காக. இது ரொம்ப முக்கியமான நாள். பல காரணம் இருக்குது. எல்லாத்துக்கும் முக்கியமாக நீங்கள் எல்லாமே இங்கே இருக்கிறீங்களே, அதனால ரொம்ப முக்கியமான நாள் நாள் இந்த நாள். நம்ம கலாச்சாரத்தில் பல ஆயிரம் வருஷங்கள்லேருந்து ரொம்ப முக்கியமான நாள் கொண் ஒரு நாளை வச்சு கொண்டு வந்தோம். இப்போ இப்போ நம்ம மேற்கேத்தி மக்களுடைய ஆள் மேலே இருந்ததுனால அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டாங்க. இந்த நாளுடைய தன்மை எதுக்கு முக்கியம்னு, ஒரு மனிதன் தேவையான முயற்சி இருந்தால் எது எது சாமானியமாக இயற்கையுடைய கட்டுப்பாடுன்னு நினைக்கிறானோ அது எல்லாமே தாண்டி போக முடியும் என்ற அடிப்படையான ஒரு கருத்து. அதுக்கு உதவியாக இருக்கிற விஞ்ஞானம், அதை உபயோகப்படுத்துகிற மாதிரி ஒரு தொழில்நுட்பம். எப்படி ஒரு மனிதனை இந்த உடல் கட்டுப்பாடு, இந்த பொருள் தன்மை கட்டுப்பாடில் வாழ இருக்கிறானோ, இது தாண்டி மனிதனை வாழ்க்கை உணர முடியும், வாழ்க்கை என்றது வாழ முடியும், வாழ்க்கையுடைய நோக்கம் என்றது நிர்ணயிக்க முடியும் என்ற அடிப்படையான கருத்து தோராயமாக ஒரு பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது வெளிப்படுத்தாங்க. இப்போ எல்லாமே இந்த மேற்கத்திய நாட்டிலேருந்து வந்தவங்களே இத்திஹாசம், இத்திஹாசமா தமிழில் இந்த ஹிஸ்ட்ரி எல்லாமே வேற ஒன்றும் இல்லை. அவர் என்ன புராணம் சொல்ல ஆரம்பிச்சுட்டு நான் என்ன பண்ணுறது? அவரே எழுதுனால அவர் எல்லாமே எல்லாமே மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சது உலகமேன்னு ஆரம்பிச்சிட்டாங்க அவர் கதை. ஆனால் நாம் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறோம். Tamil மொழின்றது எல்லாத்துக்கும் பழைய மொழின்றது இப்போது உறுதிப்படுத்திருக்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னுடைய Tamil கேட்டு இப்படி கைத்தட்டுறீங்கன்னு நான் நினச்சிக்கிறேன். இந்த நம்ம நாட்டில், இந்த தென்னிந்தியாவில் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கட்டிடங்கள், இந்த கப்பல் எல்லாமே வந்து போகிறதுக்காக கப்பல் ஸ்டேஷனு பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கப்பல் ஸ்டேஷனு நம்ம பூம்புகாரில் இருக்குது, பார்த்துருக்கீங்களா? மித்தது நிறைய விஷயம் எல்லாமே பொதிச்சிருச்சு. அப்படி இருந்தாலும் இந்த அளவுக்கு கப்பல் வந்து போகணுன்னா வெளிநாட்டுக்கெல்லாம் போய் வர்றாங்கன்னு ஆள் கலாச்சாரம் ரொம்ப முன்னேற்றமாக இருந்திருக்கணும் தானே. பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மேற்கத்திய ஆள் நாட்டிலேருந்து வந்த ஹிஸ்ட்ரி எழுதுகிறவங்க எல்லாமே பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனிதனே இல்லை, உலகமே இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க.
இப்படி நமக்கு கலாச்சாரத்தில், ஆன்மீகத்தில், மொழியில் பலவிதமான பயிற்சி, மனிதன் உள்தன்மை நல்லபடியாக வச்சுக்கிறதுக்கு பலவிதமான பயிற்சி, இது எல்லாமே நாம் ஆயிரம் ஆயிரம் வருஷங்கள் காலத்துலேருந்து கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு உள்ள இது எல்லாமே கொஞ்சம் கசக்கிட்டாங்க. திருப்பி நம்ம நாட்டில் இது நாம் உறுதியாக கொண்டு வரணுன்றது நமக்கு ஆர்வம். இது கொண்டு வரணுன்னா இதுக்கு ஏதோ போய் புரட்சி பண்ணிடலாமா? அப்படி இல்லை, முதல்ல நமக்குள்ளே கொண்டு வரணும் தானே. நான் இந்த ஈனா தேசங்களில் இந்த yoga நாள் ஜூன் இருபத்தொன்னாம் தேதி பேச போனேன். அங்கே நான் பேசுகிறப்போ இந்த யோகான்றது நம்ம இந்தியா தேசத்துக்கு சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லை, நம்ம நாட்டில் இந்த இது ஒரு உலகத்துக்கு ஒரு அன்பளிப்பு. ஆனால் இது இந்தியா இந்தியா தேசத்துக்கு சேர்ந்தது இல்லை. என்னத்துக்குன்னா yoga போய் இந்தியா தேசத்துக்கு சேர்ந்ததுன்னு நாம் சொன்னால் நாளைக்கு ஈர்ப்பு சக்தி அவர் யூரோப்புக்கு சேர்ந்ததுன்னு சொல்லிட்டா நாம் என்ன பண்ணுறது? நான் இந்த முறையில் இது விஞ்ஞான பூர்ணமாக பேசினதுனால உலகம் முழுக்கமாக எல்லாருமே அங்கே தோராயமாக அறுபது அம்பாசிடர் இருந்தாங்க, அறுபது தேசத்துலேருந்து இருந்தாங்க. நூற்று முப்பத்தஞ்சு தேசங்கள்லேருந்து மக்கள் எல்லாம் சேர்ந்துருந்தாங்க yoga செய்கிறதுக்கு. அவர் எல்லாமே இது பிரமாதமானது, யாரும் நமக்கு இப்படி சொல்லலையே. ஆனால் அவர் ஆனால் நம்ம நாட்டில் ஒரே மக்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு சில பேருக்கு. யார் இந்த Sadhguru அனுப்பிட்டாங்க ஈனா தேசத்துக்கு, அங்கே போய் yoga நமதில்லைன்னு சொல்லிட்டாங்களே. எந்த ஒரு இடத்துக்கு போனாலும், எந்த ஒரு கான்ஃபரன்ஸ் போனாலும், எங்கே போனாலும், இந்த ரூமில் பார்த்தாலும் லேடிஸ் கொஞ்சம் விட்டுடுங்க, அவர் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் நம்ம தேசத்து ஆள் மாதிரியே தெரியுறாங்க கொஞ்சம் பார்த்தா. மித்தவங்க எல்லாம் கொஞ்சம் மேற்கத்திய நாட்டில் எப்படி இருந்தாங்களோ அப்படி ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. தோல் ஒன்று தான் மாற்ற முடியல.
அவர் மாதிரியே துணி போட்டுக்கிறாங்க, அவர் மாதிரி எல்லாம் முடி கட் பண்ணாங்க, அவர் மாதிரியே நடந்துக்கிறதுக்கு பார்க்குறாங்க, அவர் மாதிரியே டாஸ்மாக்கில் கியூ நிற்கிறாங்க. ஆமாம், சாயந்தரம்னா குடிச்சுக்கணும்னு அவர் தான் நமக்கு சொல்லி கொடுத்தது. நம்ம நாட்டில் அப்படி இல்லை இல்லை யாரோ ஊரில் ரெண்டு பேர் இருப்பா குடிக்காரா, ஐயோ அவன் குடிக்காரான்னு விட்டுருவாங்க அவனை. இப்போ அப்படி இல்லை, எல்லாரும் போய் அங்கே நிற்கிறது என்ன ஆயிடுச்சு, இது மேற்கத்திய நாட்டிலேருந்து வந்துச்சு, சாயந்தரம் குடிச்சுக்கணும் சொல்லி கொடுத்தாங்க அவர். என்ன இருக்கிறீங்களா கஸ்டமரு? என்ன கஸ்டமர் என்ன tamil? வாடிக்கையாளர். வாடிக்கையாளர் வாடிக்கையாளர்னு உபயோகப்படுத்துகிறவங்க தானே. சரி, நாம் நம்ம isha காயாந்த ஸ்தானம் இருக்குது தெரியுமா எல்லாருக்கும்? தெரியுமா? காயாந்தம்னா எங்கே உடல் முடிஞ்சு போகுதோ அதுக்கு காயாந்தம்னு சொல்லுவோம். நம்ம isha கிரிமிட்டோரியம்ஸ் இருக்குது நம்ம கோயம்புத்தூரில், கொஞ்சம் ஒன்று இப்போ சென்னையில் வந்திருக்குது. நான் நாட்டு முழுக்கமாக ஆரம்பிக்கணும்னு முயற்சி பண்ணிருக்கிறோம் இப்போ. இதுக்கு ஐயோ இதுக்கெல்லாம் கை தட்டக்கூடாது. இதுக்கு நாம் பேர் கொடுக்குறப்போ நான் இதுக்கு காயாந்த ஸ்தானம்னு பேர் கொடுக்கலாம். என்னத்துக்குன்னா உடல் முடிஞ்சு போகுது தானே, உயிர் முடிஞ்சிச்சுன்னு சொல்லலை, உடல் முடிஞ்சிச்சு கதை, அதுக்கு காயாந்தம் சொன்னேன். நாம் அப்படியே தமாஷா என்ன அதுக்கு ஏதோ அது கொஞ்சம் ப்ரமோட் பண்ணலான்னு சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன், எல்லாரும் வாடிக்கையாளர் தான், நான் ஒரு பைலைன் போட்டுக்கலாம் சொன்னேன். காயாந்த ஸ்தானத்துக்கு எல்லாரும் வாடிக்கையாளர் தான், ஒரு நாள் என்ன ஒரு நாள் அர்ஜென்ட் ஒன்றும் இல்லை, நாம் ரொம்ப பொறுமையாக உட்காந்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெதுவாக வாங்க. ஆனால் நீங்கள் இந்த டாஸ்மாக் வாடிக்கையாளர் ஆயிட்டீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுவீங்கன்னு அவ்வளோதான் எனக்கு கவலை. அப்படி வேண்டாம், யோகம் பண்ணிக்கலாம், காயாந்தஸ்தானம் கொஞ்சம் மெதுவாக பண்ணிக்கலாம். என்ன மெதுவாக போகலாமாங்க? மெதுவாக போகலாமா சீக்கிரமாக போயிடலாமா? மெதுவாக போகலாம். மெதுவாக போனோன்னா காலையில் சாயந்தரம் yoga பண்ணிக்கணும்.
Tamil மக்கள் எல்லாமே கொஞ்சம் மெதுவாக காயாந்த ஸ்தானத்துக்கு போகிற மாதிரி பண்ணிக்கலாமா? அப்படின்னு தமிழ்நாடு முழுக்கமாக யோகம் பண்ணிடலாமா? இப்போது இது நம்ம நாட்டில் பல ஆயிரம் வருஷத்துக்கு வருஷத்துலேருந்து இருந்த கலாச்சாரம். யோகான்றது தனிப்பட்ட ஒரு தன்மை இல்லை. நாம் உட்காந்தா எப்படி உட்காந்துக்கணும், சாப்பிட்டா எப்படி சாப்பிடணும், ஏதோ கொடுத்தா எப்படி கொடுக்கணும், வாங்கினா எப்படி வாங்கணும், எல்லாத்துக்கும் ஒரு ஆசன முத்ரா உருவாக்கணுமா இல்லையா? இதெல்லாம் நமக்கு எப்படி வந்துச்சுன்னா, அந்த ஆதி யோகி கிட்ட அந்த ஏழு பேர் சப்தரிஷி போனாங்க. அவரது ரொம்ப கதை இருக்குது, நான் நைட்டில் சொல்லிக்கிறேன். இப்போ அப்போ என்ன இருட்டாக இருக்கும், நீங்கள் தூங்கிக்க முடியும். அவர் என்னென்ன பண்ணாங்க கதை எல்லாமே அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அங்கேருந்து அந்த ஆறு பேர் பல விதமாக போனாங்க. ஒரு ஆள் இங்கே வந்தாங்க தென்னிந்தியாவுக்கு. இவர் அகஸ்தியமுனி. எங்கெங்கே ஒரு கிராமம் இருந்ததோ, எங்கெங்கே மக்கள் இருந்தாங்களோ எல்லா இடத்துல போயிட்டான். இப்போ கூட நம்ம நாட்டில் எங்கே போனாலும் எங்கே சொல்கிறாங்க அகஸ்திய முனி எங்கே தியானம் பண்ணாங்க, அங்கே ஒரு செடி வச்சாங்க, அது அங்கே அது பண்ணாங்க, அங்கே இது பண்ணாங்கன்னு சொல்கிறாங்களே இல்லையா? எங்கே போனாலும் என்னத்துக்குன்னா பூரா தென்னிந்தியாவில் ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துக்கும் போயிட்டான். போய் என்ன பண்ணான் என்ன பண்ணான்னா வாழ்கிற முறையே ஒரு யோகமாக மாற்றிக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்தான் மக்களுக்கு. இதனால் நமக்கு ஒரு தன்மை வந்தது. என்னென்னமோ பண்ணாம பண்ணாங்க. நமக்கு ஒரு மனிதனுக்கு எது எது பண்ணக்கூடாதோ எல்லாம் பண்ணிட்டாங்க. நமக்கு வெளியிலேருந்து வந்த ஆளை நம்ம தலைமையில் உட்காந்து எது எது ஒரு மனிதனுக்கு பண்ணக்கூடாதோ அசிங்கம், எல்லா விதமான அசிங்கம் பண்ணாங்க. என்னமே பண்ணாலும் நம்ம அடிப்படை மாற்ற முடியல அவர்னால. அவர் எங்கெங்கே போனாலும் மித்த எந்த ஒரு உலகத்தில் எந்த பாகத்துக்கு போனாலும் கம்ப்ளீட்டாக அந்த கலாச்சாரமே எடுத்துட்டு அவர்தே கத்தை சொல்லி கொடுத்துட்டாங்க எல்லாருக்கும். இந்த ஒரே ஒரு நாட்டில் என்னமே பண்ணாலும் நம்ம கலாச்சாரம் முழுமையாக அவர்னால எடுக்க முடியல. ஆனால் இப்போ நீங்கள்லாம் கொஞ்சம் பேர் இளைஞரை ரொம்ப முயற்சி பண்ணுறீங்க எடுக்கணும்னு. அவர் கத்தி வச்சு நம்ம களத்தில் வச்சாலும் எடுக்க முடியல, துப்பாக்கி நம்ம தலைக்கு வச்சாலும் எடுக்க முடியல. நீங்கள் இப்போ கொஞ்சம் நம்ம கலாச்சாரமே இருக்கக்கூடாது அப்படி பண்ணிடலாம்.
அது இருக்குது. கொஞ்சம் ஏதோ ஒன்று வச்சுக்கலாமா? இவ்வளோ ஆயிரம் வருஷத்தில் இந்த ஏதோ ஒன்று தொடர்ந்து வரணும்னா அதுக்கு ஏதோ ஒன்று மதிப்பு இருக்கணும் தானே, செயல்பட்டதானே இருக்கும். ம் நல்லபடியாக செயல்பட்டதானே இவ்வளோ வருஷம் வாழிருப்பது. பதினஞ்சாயிரம் வருஷத்துலேருந்து எதனால் ஒரு அம்சம் உலகத்தில் தானாகவே உயிரோடு இருந்து வந்திருக்குதா? yoga மட்டும்தானே வந்திருக்குது. எப்பவுமே இந்த உலகத்தில் யாருக்கு கழுத்தில் கத்தி போட்டு யோகம் பண்ணணும், இல்லைன்னா கழுத்தை எடுத்துடுவேன் தலை எடுத்துடுவேன் யாரும் சொல்லலை. அப்படி இருந்தாலே பதினஞ்சாயிரம் வருஷத்துலேருந்து தொடர்ந்து வந்து தோராயமாக ஒரு இருநூறு கோடி மக்கள் உலகம் முழுக்கமாக இப்போ கூட யோகம் பண்ணிக்கிறாங்க, ஏதோ ஒரு விதமான யோகம். ஆனால் இப்போது இருநூறு கோடி யோகம் பண்ணுறாங்க. ஆனால் தோராயமாக ஒரு நானூறு ஐநூறு கோடி மக்களை yoga அன்ன வார்த்தை கேட்டிருக்காங்க இப்போ. ஆனால் இப்போ நாம் கொஞ்சம் அவரெல்லாம் பண்ணி வைக்கணும். தமிழ்நாட்டில் பண்ணிடலாமா? இப்போ நாம் ஒரு பிளான் போட்டிருக்கிறோம். இருபது இருபதுக்குள்ளே பதினேழாயிரம் கிராமங்களில் தமிழ்நாட்டில் yoga பயிற்சி ஆரம்பிச்சிடுவோம். தோராயமாக இருபது இருபத்தஞ்சுக்குள்ள முழு த தமிழ்நாடு முழுக்கமாக ஐம்பதாயிரம் கிராமங்கள் இருக்குது. ஐம்பதாயிரம் கிராமங்களில் yoga பயிற்சி நடக்கணும். yoga பயிற்சி எப்படி ஆயிடணும்னா, நம்ம குழந்தைக்கு அடுத்த தலைமுறைக்கு பத்து வயசுக்கு வர்றதுக்குள்ள எப்படி எல்லாருக்கும் பல்லு தேய்க்கிறது எப்படின்னு புரிஞ்சிடுச்சோ அந்த அளவுக்கு ஏதோ ஒரு எளிமையான ஒரு yoga செய்கிறது எப்படின்னு அவருக்கு புரிஞ்சிடணும். வீட்டுக்குள்ளேயே நடந்துடணும். வெறும் கை தட்டிடுவீங்களா? பண்ணிடலாமா? இதுக்கு எப்படி பண்ணுறது, என்ன செய்கிறது, அதையெல்லாம் பிளான் பார்த்துக்கலாம். ஆனால் கட்டாயமாக நம்மளால் பண்ண முடியும். தேவையான கருவி இருக்குது, தேவையான தெம்பு இருக்குது. ஒரு நோக்கத்தோட கொஞ்சம் கொண்டு போனால் நம்ம வாழ்க்கையில் இது பார்க்க முடியும். எதுக்கு இது முக்கியம்னா, இது யோகத்தை பற்றி இல்லை, இது வாழ்க்கை பற்றி.